ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் வாரணாசி தொகுதியில வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதற்கு முன்பாக கங்கையில பூஜை பண்ணிட்டு அவரோடு நான்கு பேர் வந்து நாமினேஷன் பண்றதுக்கு கூட இருந்திருக்கிறாரு இருந்திருக்கிறாங்க. அதுல வந்து அவரு வாரணாசியில மூன்றாவது முறையாக போட்டியிடுவது அப்படிங்கிறது எதை காட்டுகிறது? வாரணாசியை ஆழமாக அவர் நம்புகிறாரா? இதற்கு பின் ஏதேனும் அரசியல் காரணங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க ஹிந்துத்துவ பத்தி பேசுனால வாரணாசி வந்து ஹிந்துஸ்க்கு வந்து ஒரு பெரிய பில்கிரிம் சென்டர் இல்லையா, இதை வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க.
ம்,
அதுக்காக தான் அவர் முதல்ல இருந்தே வாரணாசில இருந்து போட்டி போடுறாரு. வேற ஒன்றும் காரணம் கிடையாது.
ம். இந்த நிகழ்வின் போது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே கலந்துகிட்டு இருந்திருக்காங்க சார். Tamilnadu ல இருந்தும் போயிருக்கிறாங்க, மற்ற பகுதிகளில் இருந்தும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் Modi யினுடைய வேட்புமனு தாக்கலின் போது அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கிறாங்க. இந்த கூட்டணி கட்சி தலைவர்களுடைய வருகை என்பது நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு காட்டுவதற்கான ஒரு இண்டிகேஷனா நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
ஆமாம், அப்படிதான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்னு சொல்லி உலகத்துக்கு காட்டுறதுக்காக தான். அது பிரதம மந்திரியுடைய வேட்பு மனு தாக்கல் செய்யும் சமயத்தில் அவர்கள் எல்லாரும் இப்படி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது demonstration of strength that we are united அப்படின்னு காமிச்சிருக்காங்க.
ம். இந்த நிகழ் நிகழ்வுல வந்து நிதிஷ்குமார் இல்ல, அவர் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது மட்டும் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. மற்றபடி அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல. அவருடைய இந்த பங்கேற்பு இல்லாதது என்பது எதை காட்டுகிறது? இல்ல உண்மையிலே உடல்நிலை சரியில்லைன்னு தான் எடுத்துக்கிறதா?
இல்லை, ஒவ்வொரு தரமும் அவர் ஒரு கூட்டணியிலிருந்து போறதுக்கு முன்னாடி முதல்ல அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். அப்படித்தான் காங்கிரஸ் கூட்டணியிலிருந்தும் அவர் விலகிறதுக்கு முன்னாடி உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி சில மீட்டிங்களை தவிர்த்தாரு. இப்போ என்ன செய்ய போறாருன்னு தெரியல, பார்ப்போம்.
அப்போ விலகலுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
இல்லை, வாய்ப்பு இருக்குன்னு இப்போ வாய்ப்பு இருந்து அவர் அங்கே போனாலும் அவங்க அவரை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. நீ ஆடினதெல்லாம் போதுன்றாங்க.
சார், நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த நாமினேஷனுக்கு முன்னாடி பூஜை நடந்திருக்கு. அவரோடு ஒரு பண்டிட், ஒரு பூசாரி அவரும் நாமினியா கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இது இல்லாம ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரும் தலித் சமூகத்தை சேர்ந்தவரும் அவருக்கு நாமினியா கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அவங்க இரண்டு பேரும் இல்லை. அது இல்லாம ஒரு ஆர்எஸ்எஸ் அமைப்பை சேர்ந்தவரும் ஒரு நாமினியா வந்திருக்கிறாரு. இந்த வேட்புமனு தாக்கலின் போது ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவரும் அதே மாதிரி தலித் சமூகத்தை சேர்ந்தவரும் இல்லாதது என்பது அவர் தேர்தல் மேடைகளில் பேசுவதை அதுக்கு ரிஃப்ளெக்டா கான்ட்ராடிக்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, யாரோ ரெண்டு பேரும் நாமினேஷன் ஃபைல் சைன் பண்ணியிருக்காங்கிறீங்க. சைன் பண்ணிட்டு அவங்க அந்த இடத்துல இல்லாம போயிட்டாங்களா?
ஆமா, ஆமா சார். ஆமா.
ஓஹோ, இல்லை, அது சைன் பண்ணாலே அவங்க வந்து கமிட் பண்ணிட்டாங்கன்னு தான் அர்த்தம். எதனால இல்லாமல் போனாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்களாம் சேர்ந்து செய் இதெல்லாம் வந்து ஒரு அவங்க வந்து ஒரு சிக்னல் காமிக்க பார்க்குறாங்க.
ஆ.
நாங்கள் பாருங்க எல்லா கட்சிகளும் எங்களுடைய கட்சியெல்லாம் எங்களோட ஸ்ட்ராங்காக இருக்குது ஒன்று. இன்னொன்று எங்களுக்கு வந்து பாருங்க ஓபிசி எஸ்சி எல்லாருமே எங்களுக்காக வேண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னொன்று. இந்த மாதிரி காமிக்கணும்னு பார்க்குறாங்க.
ம்.
அதில் அவங்க இல்லை அப்படிங்கிறது எதிர்கட்சியில் அதை கொஞ்சம் பெருசுபடுத்தலாம்.
ம்.
நிஜமாவே அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தானே ஏன் அவங்க வரல, கட்டாயப்படி சிக்னேச்சர் வாங்கினாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு Politics தான். இதுக்கு மேலே இதை பற்றி ஒன்றும் யோசிக்க வேண்டியது.
ம். Okay sir. ஆ அவருடைய பிரமாண பத்திரிகை அதுல வந்து சொத்து விவரங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட தற்போது இருபத்தி நான்கு தேர்தல்ல மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக காட்டியிருக்கிறாரு. கல்வி தகுதியும் பிஜி வரைக்கும் முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் அவர் போட்டியிடும் போது ஒன்று புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருந்ததாக காட்டப்பட்டிருந்தது. இதெல்லாம் பங்குகள் வாங்கியிருக்கிறாரு, அதே மாதிரி பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்காரு, அதுல இருந்து வந்திருக்கக்கூடிய வருமானம் தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அசையா சொத்துக்கள் என்பது தன்னிடம் எதுவும் இல்லை, கையில மட்டும் ஒரு ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஏதோ சம்திங் இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. பிரதமருடைய இந்த சொத்தை எப்படி பாக்குறீங்க? பிரதமரே வந்து ஏழை தாயின் மகன் பல இடங்கள்ல பேசுறாரு. அவருடைய இந்த சொத்து விவரங்களை நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க சார்?
அது சரியாக தான் இருக்கும். அது அவருடைய பேரில் இருக்கிற சொத்துங்கிறது எல்லாத்தையுமே அவர் சொல்லியிருப்பார், அதில் தவறு செய்ய மாட்டார். அதனால அவருடைய பேரில் இருக்கிறது அவருடைய இது இருக்கு. இதில் எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி உங்களுடைய உங்களுடைய மனைவியுடைய உங்களுடைய டிபெண்ட் சில்ட்ரனுடைய இது மாதிரி இதெல்லாம் போடணும்னு சொல்லி போட்டிருக்கு. அவருக்கு எதெல்லாம் சொல்லணுமோ அதை அத்தனையும் கரெக்டாக சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் மேலே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஊழல் செய்தான் இது வரைக்கும் யாரும் குற்றம் சொன்னதில்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் ஊழல் செய்யலைங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தையே குழிபறிக்க குழிபறிச்சிருவாருங்கிற மாதிரியான செயல்களை ஈடுபடுற ஒருத்தரை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. ஹிட்லர் வந்து டோட்டல் வெஜிடேரியன். இப்போ இவங்க ஹிட்லர் எடுத்துக்குவாங்களா, ஏற்றுக்குவாங்களா?
ஓகே. அடு அடுத்த செய்தியாக சார், அவரு நாமினேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. news eighteen நிறுவனம். அதுல அவர் பேசும்போது ஒன்று சொல்லியிருக்காரு, நான் முஸ்லீமை பத்தி எங்க பேசினேன் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்டிருக்கிறார். முஸ்லீமை பத்தி நான் எங்கேயுமே பேசல, அப்படி ஏதாவது அவங்கள பத்தி நான் பேசினேன் அப்படின்னா அன்னைக்கு நான் அரசியலை விட்டே போயிருவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவரு நிஜமாலுமே ஒரு முஸ்லீம் பத்தி பேசலையா? அவர் குறிப்பிட்டது என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிக குழந்தைகள் பெற்றுக்கிறது வந்து ஏழைகள் தான் நான் குறிப்பிட்டேன், இஸ்லாமியர்கள் நான் குறிப்பிட வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதை நான் ஏழை தான் குறிப்பிட்டேன்னு சொல்றாரு. அப்போ இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்னு யாரை பற்றி சொன்னாரு? அதை சொல்லட்டுமே பதில்.
ம்.
அது ஏழைகளை பற்றி சொன்னாரா? அதை பற்றி ஏன் வாய் பேசாமல் இருக்காரு? அவர் இன்ஃபில்ட்ரேட்டர்னு சொன்னது மறைமுகமாக அவர் குற்றச்சாட்டு முஸ்லீம்களை பற்றி தான்.
ம்.
ஏதோ ஒரு படத்துல சத்யராஜ் வந்து உருக்கமாக பேசுவார், மாறு வேஷம் போட்டு ஏமாத்திக்கிட்டு. கவுண்டமணி அலறி போய் அடே அடே அடேங்க அப்பா என்ன நடிகையா நீ சொல்லி சொல்லுவாரு. அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஏன் சார் இந்த திடீர் பல்டி? அதே டோனை இப்பயும் கூட மெயின்டைன் பண்ணலாம்ல, ஏன் இந்த பல்டி அவர் அடிக்கிறார்?
இல்ல, தேர்தல் தேர்தல் கமிஷனுக்கு வந்து BJP சொல்லணும்ல, பாருங்க அவர் வந்து அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே பேசல, இவங்களா மிஸ்இன்டர்பிரட் பண்றாங்கன்னு சொல்லணும்ல. அது ஒரு காரணம், முக்கியமான காரணம்.
ம்.
அடுத்து வந்து உலக நாடுகளுக்கு மத்தியில் வந்து சொல்லணும்ல.
ஆ.
ஏன்னா உலக நாடுகள் மத்தியில் ஒரு பேர் ரொம்ப ரிப்பேர் போய் தானே கிடக்கு. அதுவும் சொல்லி அவங்க எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, அல்லது வேணும்னே இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல.
ம்.
என் பேரை கெடுக்கிறதுக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லணும். அதுக்காக வேண்டி விடுங்க, எத்திக்ஸே இல்லாத ஒரு மனுஷரா இருக்கார், அதுதான் உண்மை.
ம். அவரு சொல்லும்போது இந்த ஒரு கேள்வியோடு அடுத்த செய்திக்கு நான் போயிடுறேன் சார். அவர் பேசும்போது வந்து அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது தினசரி வாழ்க்கையில ஏழை குழந்தைகள் ஏழைகளுக்கு வந்து செலவினங்கள் அதிகம் ஏற்படுத்துது, அதை ஒட்டி பேசினதாக குறிப்பிட்டிருக்காரு. காமனா பார்க்கும்போது அதிகப்படியான குழந்தைகளை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அவர் அதை மட்டும் சொல்லுங்க, அதிக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களும் இன்ஃபில்ட்ரேட் ஆக்கிரமிப்பாளர்களுக்கும் வந்து இவங்க ரூபாயெல்லாம் கொடுக்கணும்னு பாக்குறாங்க. உங்கள்கிட்ட ரெண்டு பஸ் இருந்தால் ஒரு பஸ் அங்கே தூக்கி கொடுக்கலான்னு பாக்குறாங்க. உங்க தாலி தங்கத்தை முதற்கொண்டு காலி ஆக்கிடுவாங்கலாம் சொன்னார். அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்களை பற்றி அவர் பரிதாபமா எதுவுமே சொல்லலை.
ம். ம்.
அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கு வந்து எந்த உதவியுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாரு. இன்னைக்கு விதவிதமா பேசுறாரு. இந்த பேச்சை இந்த பேச்சையும் ஒப்பிட்டு பார்த்தா எந்த அளவுக்கு மலைக்கும் மடுவுக்குள்ள வேறுபாடு இருக்குன்னு சொல்லி புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
தட்டு தடுமாறுகிறார் பிரதமர்.
இன்னொன்னு அவரு அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் கூட்டத்துல கலந்துகிட்டு இருக்காரு. வழக்கம் போல ராமர் கோயிலை பேசியிருக்கிறார். நம்மளும் வந்து தினசரி அவர் பேசுறாரு அப்படின்ட்டு அதே தோற்றப்பாவும் கேட்டுட்டு இருக்கவும் முடியல. ஏன்னா ரொம்ப நார்மலைஸ் பண்றாரோ இந்த பிரச்சாரத்தை அப்படிங்கிற கேள்வி எழுது சார். தினசரி ராமர் கோயிலை பத்தியும் அயோத்தி பத்தியும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ராமரை வந்து திரும்பவும் கூடாரத்துல வச்சிருவாங்கன்னு பேசியிருக்கிறாரு. தினசரி பேசுவது ஒரு ஒரு சலிப்பை நமக்கு கொடுத்தாலும் இது ரொம்ப நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாரோன்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எப்படி முதல்ல கூடாரத்தில் கொண்டு வைக்க முடியும்? கூடாரத்தில் எப்ப இருந்தது? அதுக்குன்னு ஒரு பில்டிங் இல்லாத போது இருந்தது. இன்னைக்கு பில்டிங் வந்துருச்சு. அதுக்கப்புறம் எப்படி கூடாரத்தில் கொண்டு போய் மறுபடியும் வைக்க முடியும்? அதாவது ஏதாவது அர்த்தமாவது இருக்கா? மக்களை வந்து கிளப்பி விடணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ற ரொம்ப தப்பான பேச்சு இது.
ம். இன்னொன்னு அவரு இந்தியா கூட்டணி ஆட்சி என்பது வலுவில்லாததுன்னு குறிப்பிடக்கூடிய வகையில பேசியிருக்கிறாரு. அதாவது வந்து வலுவான ஆட்சி என்பது இருந்தாதான் நாடு முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இதற்கு முன்பு அமித்ஷா அவர்களும் குறிப்பிட்டாங்க, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பிரதமர் இருப்பாங்க அப்படின்னு. இப்ப வலுவான ஆட்சியை மக்கள் எதிர்பார்க்கிறார்களா, இல்ல வந்து வலுவான ஆட்சின்னு ஒண்ணு இருப்பது என்பது தனிநபர் வந்து ஆட்சி செய்வது மட்டும்தானா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
இல்லை, வலுவான ஆட்சி இருந்ததுனால தானே சுப்பிரமணிய சாமி சொல்றாரு மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனா கொடுத்துட்டாங்கன்னு. வலுவான ஆட்சி, அதை பத்தி இவங்க என்ன சொல்ல போறாங்க? வலுவான ஆட்சியை வச்சுக்கிட்டு தானே முதல்ல கொ கொரோனால உள்ள அந்த இதுக்கு வந்து வேக்சினுக்கெல்லாம் நாங்கள் காசு சார்ஜ் பண்ணுவோம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இவங்கள பிடிச்சி சத்தம் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு. நீதிமன்றத்துடைய உத்தரவு கட்டுப்பட்டு தானே இவங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்டா வேக்சின் கொடுத்தாங்க, இவங்களா கொடுக்கலையே. அந்த வலுவான ஆட்சி இருக்கிறதுனால தான் பத்தாண்டு காலமாக பொருளாதாரம் கீழே சரிந்து கொண்டே போகிறதா?
ம்.
பாரதிதாசன் சொன்ன மாதிரி அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடு ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான் சொன்னாரே. அதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து வலுவான கட்சி இருந்தனால, வலுவான ஆட்சி இருந்ததுனால தானே.
ம்.
நீங்கள் வலிமையானவர்களாக இருக்கின்றீர்களா என்பது மட்டும் பொருள் இல்லை, அந்த வலிமையை யாருக்காக பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான் முக்கியமான கேள்வி.
ம். ம். சூப்பரா முடிச்சிங்க சார். அது இன்னொரு பக்கம் கார்கே அவர்களுடைய விமர்சனம் என்பதும் வந்திருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மோ இதற்கு முன்பு பல கூட்டங்கள்ல பேசினது, Modi ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் என்பதே நடக்காது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் காங்கிரஸை திட்டு இவ்வளவு நாள் விமர்சனம் பண்ணது தொடர்பாக எதிர்கருத்தை முன் வச்சிருக்கிறார். காங்கிரஸ் எதுவுமே செய்யலைன்னு பிரதமர் Modi தொடர்ச்சியாக போய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. காங்கிரஸை அவமதிப்பது மட்டும்தான் அவருடைய வேலையாக இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் எதிர்ப்பில் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா பாஜக அப்படின்னு தோணுச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமா, ஏன்னா இவங்களுக்கு இவங்க ஆக்கப்பூர்வமா என்ன செஞ்சாங்கன்னு சொல்றதுக்கு BJP ஒண்ணுமே இல்லை. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யலைன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை அடைஞ்ச போது இங்க ஒரு குண்டூசி கிடையாது, குண்டூசி மேனுஃபேக்சர் பண்ற கெப்பாசிட்டி கிடையாது. இன்னைக்கு ஏரோப்ளேன் இது பண்றோம், மேனுஃபேக்சர் பண்றோம், கப்பலை கட்டுறோம், இவ்வளவு பெரிய நெடுஞ்சாலைகளை போடுறோம்.
ம்.
இதுக்கெல்லாம் கெப்பாசிட்டி எங்கிருந்து வந்துச்சு? இவர் வந்தோடனே தான் வந்துச்சா?
ம்.
இவர் வர்றதுக்கு முன்னாடியே ஏரோப்ளேன் கட்ட ஆரம்பிச்சோமே. அதனால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒண்ணுமே நடக்கலன்னு சொன்னா முதல்ல இந்த நாட்டை வந்து ஒற்றுமைப்படுத்துவது, ஒரு நாடாக ஆக்குவதுங்கிறது எவ்வளவு பெரிய செயல்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்த மூன்று இந்தியாக்கள் இருந்தன. வெள்ளையர்களால் ஆளப்பட்ட இந்தியா, ட்ரைபல் இந்தியா, ஜமீன்தார்களால் ஆளப்பட்ட இந்தியா, மூணு இந்தியா இருந்துச்சு. அந்த மூணையும் ஒண்ணு சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஒரு குடியரசா கொண்டு வந்தாங்களே, அது லேசான காரியமா?
ம்.
அப்போ சோசியலாஜிக்கலி, எக்கனாமிக்கலி எத்தனை காரியம், பொலிட்டிக்கலி எத்தனை காரியம் பண்ண வேண்டியிருந்தது. அத்தனை காரியத்தையும் பண்ணி நார்த் ஈஸ்ட் நம்மகிட்ட இருந்து விலகி இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள நம்ம கூட கொண்டு வந்து, நீங்களும் நாங்களும் வந்து யார் வேற வேற இல்லையே, நீங்க மெயின் ஸ்ட்ரீமுக்கு வாங்க உங்களுக்குன்னு சொல்லி எவ்வளவு அட்டானமி கொடுத்து எந்த அளவுக்கு அக்கோமடேட் பண்ணி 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 இந்தியா என்ற ஒரு நாட்டை வலிமை மிக்க ஓர் நாடாக உருவாக்குறதுங்கிறது வந்து லேசான காரியமா?
ம்.
அதை தவிர சைமல்டேனியஸ்லி சோசியலாஜிக்கல் ஸ்டெப்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுக்கறது, அடுத்து வந்து எக்கனாமிக் ஸ்டெப்ஸ், எக்கனாமிக் அப்லிஃப்ட்மெண்ட், நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து முன்னேற்றி காட்டுறது, எத்தனை காரியங்கள் பண்ண வேண்டியிருந்துச்சு, எத்தனை காரியங்கள் பண்ணிருக்காங்க.
ம்.
தோல்விகள் நடக்காமல் இல்லை, ஆனால் தோல்விகள் மட்டும்தான் இருந்ததா? எத்தனை வெற்றிகள் இருந்தன?
ம்.
இவங்களுக்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியை பத்தி சொல்றதுக்கு தகுதியே கிடையாது.
இப்போ அவங்க இந்த விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்க போய் அது வந்து மக்கள் கிட்ட எடுபட போய் தானே சார் தொடர்ச்சியா அந்த விமர்சனங்கள் வைக்க முடியுது.
மக்கள்கிட்ட எடுபட போகின்னு இல்லை, மக்கள்கிட்ட எடுபடணுங்கிறதுக்காக திரும்ப திரும்ப பேசுறாங்க இது மாதிரி.
ம்.
அதனாலதான் கார்கே சொல்றாரு, தேவையில்லாம நீங்க விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
ஏன் பப்ளிக் டிபேட்டுக்கு வரட்டும், கார்கே கூட வரட்டும், வரமாட்டார் பிரதமர்.
ம்.
பப்ளிக் டிபேட் சொன்னோன்னு ஓடி போயிடுவார், சத்தமே இல்லாம போயிடுவார்.
ம்.
அட்ரஸ் பண்ணிட்டுமே.
Yes sir. இன்னொன்னு கார்கே அவர்கள் குறிப்பிட்டது, இது தனிநபருக்கு எதிரான போராட்டம் இல்ல, சித்தாந்தங்களுக்கு எதிரான போராட்டம்னு சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல அவர் இது பேசும்போது அவருடைய Modi யினுடைய செல்வாக்கை பகைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறாரா? தனிநபருக்கு எதிரானது அப்படின்னு அவர் குறிப்பிடுவது எதிரானது அல்ல அப்படின்னு அவர் குறி
இல்ல இல்ல அப்படி இல்லை, அப்படி சொல்லல, அப்படி சொல்லல. இது உண்மைதான். Modi என்பவர் ஒரு தனி மனிதர் அல்லவே,
ம்.
அவர் ஒரு குழுமத்தின் பிரதிநிதி. ராகுல் ஒரு குழுமத்தின் பிரதிநிதி. எல்லாருமே வந்து they are representatives of certain ideology. அதனால தனிப்பட்ட முறையில் ராகுல் காந்தி வந்து வெறுத்து பேசுறதுல என்ன நடக்கும், என்ன சாதிச்சிட முடியும்?
ம்.
அதே மாதிரி தான் தனிப்பட்ட முறையில Modi வந்து எதிர்க்கணும். இப்ப Modi யை பத்தி நான் அடிக்கடி சொல்றேன், கடந்த இருபது ஆண்டு காலத்தில் இவ்வளவு கடுமையாக உழைக்கும் பிரதமர் ஒருவர் உண்டு என்றால் அது திரு Modi அவர்கள் தான். என்னுடைய வருத்தமெல்லாம் அந்த உழைப்பு, அந்த கடின உழைப்பெல்லாம் நாட்டின் வளர்ச்சிக்காக செலவழிங்களே.
ம்.
ஏன் ஒவ்வொரு கட்சியோ உடைக்கிறதுக்கும், கட்சி எம்எல்ஏக்களை காணாமல் போக வைக்கிறதுக்கும், அவங்க உங்க பக்கம் வர வைக்கிறதுக்கும், ஊழல் மன்னர்கள் என்று உங்களால் சொல்லப்பட்டவர்களை உங்கள் கட்சியில் சேர்த்து கொண்டு அவர்களை பற்றி வாழாவிருப்பது, இதுக்கெல்லாம் ஏன் பயன்படுத்துறீங்க உங்க நேரத்தை, பொன்னான நேரத்தை? ஆனா அவர் கடினமான உழைப்பாளிங்கிறத வந்து யாராலையும் மறுக்க முடியுமா?
ம். ம்.
அதனால தனிப்பட்ட முறையில் அவர் மேல எதுக்கு தாக்குதல் நடத்தும்?
ம். நண்பர் ஒருத்தருடைய கேள்வியும் இதோட இணைச்சுக்கிறேன் சார். யோகேஸ்வரன், ஊழல் செய்யும் எந்த அரசியல்வாதி தன் பெயரில் சொத்து வாங்குகிறார்கள், அப்படிதான் Modi யும் அப்படின்னு கொஸ்டின் போட்டிருக்காரு. எந்த பிரதிபலனும் இல்லாமல் Modi அதானிக்கு உதவுகிறாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இல்லை, அப்படி இல்லை, எந்த பிரதிபலனும் இல்லாமல் உதவுறான்னு சொல்ல முடியாது. உதாரணமா ரெண்டாயிரத்தி பதினாலுலயோ பத்தொன்பதுலயோ அவருக்கான ஒரே நேரத்துல வந்து பல நூறு ஊர்களில் வந்து த்ரூ எலக்ட்ரானிக் டிவைஸ் அவங்க வந்து பண்ணாங்க. இது அவர் பேசுனது வந்து ஒளிபரப்புனாங்க. அதுக்கான செலவுகள்லாம் வந்து சில தொழிலதிபர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டது.
ம்.
அதுக்கெல்லாம் ரொம்ப செலவழியும். அதனால அப்படிப்பட்ட செலவுகள்லாம் சில தொழிலதிபர்கள் செய்வாங்கிறதுல சந்தேகம் இல்லை. இவருக்கு தனிப்பட்ட முறையில யாரும் பலன் கொடுக்கறதா நான் நினைக்கிறது.
ம், ம். ஆ okay sir. அடுத்து மம்தா பானர்ஜி அவர்களுடைய விமர்சனம். அவர் வெஸ்ட் பெங்கால்ல பிரச்சாரத்துல பேசியிருக்கிறாங்க. இந்த முறை இந்தியா கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து முன்னூத்தி பதினைந்து இடங்களை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜக இருநூறுக்குள் கட்டுப்படுத்தப்படும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர்களுடைய இந்த கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? எல்லா அரசியல் தலைவர்களும் இப்படி ஒரு கணிப்பை வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அரசியல் தலைவருடைய கணிப்பெல்லாம் அரசியல் அப்படிங்கிற அளவுல தான் நான் பார்ப்பேன். ஆனா பொதுவாக வந்து திரு jenraam இந்த மாதிரி ஆட்கள் சொல்வது, இது யோகேந்திர யாதவ் கூட நீங்க இந்தியா கூட்டணிய ஆதரவாளர்னு சொல்லி சொல்லிடலாம்.
ம்.
Mister Ram is not supporter of any particular political party. Hindu N Ram அவர் வந்து சொல்லியிருக்காரு, இவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கு, BJP க்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு ஆதரவு செல்வாக்கு, அதனால ரிசல்ட் வந்து it will not be all that favourable to BJP ன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது கவனத்தில் கொள்ள வேண்டியது. மற்றபடி என்னங்க இரநூத்தம்பது, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி இருபத்தஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நபர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பற்றி ரொம்ப அதிகமாக கவலைப்படுது.
ம். ம். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலா அவங்களால அது கணிக்க முடியுங்கிறனால கேட்கிறேன். சந்தேஷ்காலி விவகாரம் வந்து பாஜகவிற்கு பின்னடைவை கொடுத்திருக்கா? திரிணாமுலுக்கு எதிராக அதை பயன்படுத்தினாங்க, இப்போ அது பேக் ஃபயர் ஆயிருக்கா சார்?
ஆமா, ஏன்னா அதுல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல ஒரு பொண்ணு வந்து சொல்லிருச்சு, என்னைய கட்டாயப்படுத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்த வச்சாங்கன்னு சொல்லிருச்சு. இன்னும் சில பேர் எங்களுக்கு பணம் கொடுத்து ஊர்வலத்துக்கு கூட்டு வந்தாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நடக்குது.
ம்.
இன்னைக்கு கவர்னர் வந்து கேரளால இருந்து நேரா அங்க போயிருக்காரு. போய் அவர் வந்து அவங்களெல்லாம் பார்த்து, நான் ஆளுநராக மட்டும் வரவில்லை, உங்களுக்கு சகோதரராக வந்திருக்கிறேன்.
ம்.
இவருக்கு எதுக்கு இந்த வேலை எலெக்ஷன் சமயத்துல?
ம், ம்.
இவர் போறதே வந்து நெறிமுறைக்கு மாறானது.
ம்.
ஏற்கனவே அங்க வந்து இது வந்து சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு விட்டன, இது உண்மையிலேயே நடந்ததா இல்லையான்னு. அப்ப இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா நடக்கணும்.
ம். ம்.
இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா நடத்தணும்னு கவர்னர் வந்து கவர்னர் ஆஃபீஸில் உட்காந்து கூட சிஎம்க்கு லெட்டர் எழுதலாம்.
ம்.
அதனால இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இப்ப பாருங்க, அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் வந்து N C W National Commission for Women அவங்களுடைய சேர்பர்சன் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தேர்தல் கமிஷன்ல. இவங்க அங்க போய் குட்டையை குழப்பினாங்க.
ம்.
அப்ப இன்னைக்கு நமக்கு தேவையானது அந்த பெண் வந்து சொன்னாங்களே, அந்த பெண்ணையும் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு வந்து விசாரிக்கணும்.
ம்.
ஏமா நிஜமாவே உனக்கு ப்ரெஷர் இருந்ததா, அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தியான்னு. அதே மாதிரி மற்ற ரெண்டு பேர் வந்து அவங்க இன்னும் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி விசாரிக்கணும்.
ம்.
இதுல உண்மையான விசாரணை தேவை. இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, சிபிஐனா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபேவரபுளா இருக்கும், ஸ்டேட் போலீஸ்னா அது ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபேவரபுளா இருக்கும்.
ம். ம்.
அப்படி போயிருச்சுன்னா ரொம்ப சிரமம். இந்த இதுல வந்து முதல்ல தெரிய வேண்டியதுன்னா, அரசு அதிகாரிகளுக்கு அரசியல் கிடையாது, இருக்கக்கூடாது.
ம், ம். ம்.
அரசு அதிகாரிகளுக்கு அரசு அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் இருக்கும் நேரத்தில் அவர்களுக்கு என்று சொந்த மதம் கிடையாது. தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகள் வேறு.
ம்.
ஆனால் அரசு அதிகாரி என்று இருக்கும்போது அப்படிப்பட்டது கிடையாது. எனக்கு நல்ல நினைவு இருக்கு.
ம்.
இதுல என்னுடைய எஸ்பி ஒருத்தர், அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார், ரொம்ப ரொம்ப வருத்தத்தோட, ஒரு தடவை பூஜா பேண்டலுக்கு போவேன், இடுப்புல நீங்கள்லாம் இடுப்புல துண்டை கட்டுவீங்க, நாங்கள் பீகார்ல, அவர் பீகார்ல இருந்து வந்த ஒரு பெங்காலி, நாங்கள் பீ இடுப்புல துண்டை கட்டுற பழக்கம் கிடையாது, ஆனால் உங்க அளவுக்கு தான் நாங்களும் வந்து பக்தி பூர்வமா போவோம். இந்த பூஜை பூஜைங்கிற பேர்ல எல்லாட்டையும் கட்டாயப்படுத்தி சந்தா வசூலிக்கிறேன், அவனை ரெண்டு மிதி மிதிக்க வேண்டியது இருக்கு, மனசு கஷ்டமா தான் இருக்கு. கடவுள் வேற சொல்லிட்டு நிக்கிறானே ஒருத்தன், அவனை போய் அடிக்கிறமேனு. ஆனா அவன் கடவுள் வேற சொல்லிக்கிட்டு தான் இருக்கான், அயோக்கியன் இல்லாம என்ன பண்றது, வேற வழி இல்லையில அப்படின்னாரு. So he's a very deeply religious person.
ம்.
ஆனா அவருடைய ரிலிஜன் வந்து ஒருத்தர் ரிலிஜன் பேரை சொல்லிக்கிட்டு ஏதாவது தப்பு பண்ணாருன்னா நம்ம ரிலிஜனை பத்தி பேசுறான்னு சொல்லி கண்டுக்காம போக விடல.
ம், ம்.
சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். அது மாதிரி வந்து சந்தேஷ்கால் இன்னைக்கு தேவையானதுன்னா சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும், அவ்வளவுதான்.
ம். ம். சார், அந்த நம்பர்ஸ்
இப்போதைக்கு BJP க்கு அது கொஞ்சம் இது பின்னாடி தான் இருக்கு.
Okay, okay sir. இந்த நம்பர்ஸ் தொடர்பா பேசும்போது சார், அ ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் முன்னூறு இடங்கள், நானூறு இடங்கள்லாம் சொல்றாங்க. பாஜக நானூறு இடங்கள் வரைக்கும்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த நானூறு இடங்களை இதற்கு முன்பு ஒரு முறை வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் பீரியட்ல, அதாவது பெரும்பான்மையான அ தனி பெரும்பான்மையான எண்ணிக்கையில வந்தாங்க. அப்ப இந்த நம்பர்ஸ டிசைட் பண்ற ஃபேக்டர் எது சார்?
ராஜீவ்காந்தி காலத்துல it was post Indira Gandhi assassination, நாடு முழுக்க அனுதாப அலை இருந்தது. அதனால் அப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சது.
ம்.
அந்த அப்படிப்பட்ட அனுதாப அலைகள் எதுவுமே இல்லாத போது மக்கள் வந்து தங்களுக்கு யாரு வசதியானவங்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மக்கள் தங்களுக்கு யார் வசதியானவங்க நினைக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்கிறதா துரதிருஷ்டவசமா இருக்கு.
ம்.
ரூபாய் கொடுத்தா அவங்க தனக்கு வசதியானவங்கன்னு கூட நினைக்கிறாங்க,
ம்.
அதுக்காக வேண்டி போய் ஓட்டு போட்டு வர்றாங்க. இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு உள்ள ஓட்டர் வந்து அவங்க ஏழையோ பணக்காரனோ கிராமமோ அர்பன் ஏரியாவோ அவங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவு இருக்குங்கிறது நிஜம்தான்.
ம்.
அந்த அரசியல் தெளிவின்படி வாக்கு போடுகிறார்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ம்.
ஆனா நிச்சயமா அரசியல் தெளிவு இருக்கு. முந்தி இருந்த மாதிரி இப்ப சர்வசாதாரணம் வந்து ஜனங்களை வந்து என்ன வேணாலும் பேசி நம்ப வைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு கிடையாது. அதுதான் உண்மை.
ம்.
அதனால வந்து இப்ப எனக்கு என்ன கவலைன்னா, ஒவ்வொருத்தர் சொல்றதே அப்படி நான் நம்பிட்டேன்னா, இவங்களுடைய நானூறு எடுத்துக்கிட்டு மம்தாவுடைய முன்னூத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் ஆட் பண்ணி பார்த்தா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்கிற எம்பி சீட் வந்து உண்மையில எழுநூறு எண்ணூறு இருக்கும் போலேன்னு பயமா இருக்கு. அவங்கவுங்க நம்பரை வந்து ரியாலிட்டின்னு எடுத்துக்கிட்டேன். BJP ஒரு நானூறு, இந்தியா கூட்டணி ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் வந்து இவங்க மம்தா வந்து நான் வந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பது ஜெயிப்பேன், அது ஒரு நாற்பது, இப்படி சேர்த்துக்கிட்டே போனா என்ன?
யார் மனசும் நோகக்கூடாதுன்னு வச்சுக்க வேண்டியதுதான் சார்.
ஆமா,
சார், இறுதியான செய்தி சார், நேரம் அதிகமாயிருக்கு. அதாவது பாஜகவினுடைய வேட்பாளர்கள் மொத்தம் நானூத்தி முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள்ல நூத்தி ஆறு பேர் மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு செய்தி நிறுவனம் செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதம் என்பது மாற்று கட்சியினரை வேட்பாளராக பாஜக முன்னிறுத்தி இருப்பதாக செய்தியில இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல அதிகபட்சமா இருபத்தி மூன்று பேர், தெலுங்கானால பதினொன்னு, அதே மாதிரி கர்நாடகால ஆறு பேர்ல ஐந்து பேர் வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் இப்படின்னு பல நம்பர்ஸை கோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது பாஜகவிற்கு வாக்கு வாங்கி தரக்கூடிய அளவிற்கு சொந்த கட்சியில் ஆட்கள் இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அந்த எல்லா அரசியல் கட்சி மாதிரி இவங்களும் தங்களுடைய அரசியல் ஆதரவோட இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி, இண்டிவிஜுவல் பாப்புலாரிட்டி யாருக்காவது இருந்தால் அவர் நம்ம கட்சி பக்கம் எழுதிட்டோம்னா நம்ம ஓட்டு ப்ளஸ் அவருடைய இண்டிவிஜுவல் பாப்புலாரிட்டி ஓட்டு ரெண்டும் சேர்ந்துரும்னு சொல்லி கால்குலேட் பண்றாங்க. அதனால தான் அப்படிப்பட்டவங்களெல்லாம் தங்களுடைய கட்சியில வந்து இழுத்து வச்சுக்கிறாங்க.
ம்.
அதுல இன்னொன்று என்னன்னா, இப்போ காங்கிரஸ் கேண்டிடேட் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே வந்து வாக்குகளை ஈர்க்கக்கூடிய வல்லமை உண்டு. அதுல யாருக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வல்லமை உண்டுன்னு நினைக்கிறாங்களோ அவர் வந்து இவங்க கேண்டிடேட்டா காங்கிரஸ் போட்டாங்கன்னா அந்த ரெண்டாவது ஆள் வந்து ஏமாற்றமா இருப்பாரு, அவரை BJP எடுத்து போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
இதுல இன்னொன்னு எதை காட்டுதுன்னா, இருபத்தஞ்சு பர்சன்ட் இடத்துல இவங்களுக்கு இவங்களுடைய கட்சியில இருந்து தகுதியான கேண்டிடேட் கிடைக்கல.
ம்.
இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
இந்தியாவே ஆள போறோம், தொடர்ந்து ஆள போறோங்கிறாங்க.
ம்.
ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு கான்ஸ்டுவன்சிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சிலையும் ஒரு கேண்டிடேட்டை கொண்டு வர முடியல உங்களால.
ம்.
அதுவும் உண்மை.
ம். அ அதான் சார், அந்த ஆந்திரான்னு குறிப்பிட்டிருந்தேன்.
Ours is a party with difference சொல்லி BJP அடிக்கடி சொல்லுவாங்க. Ours is a party with difference முந்தி சொல்லுவாங்க. இப்போ என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? எல்லாரும் மாதிரி தான் இவங்களும், மற்றவங்களாம் என்ன செஞ்சாங்களோ அதை தான் இவங்களும் பண்றாங்க, அவ்வளவுதான்.
இந்த வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது அப்போ இதுல இருந்து இது இதுவே அது அது சான்று மாதிரி தான் எடுத்துக்கணும் சார்?
ஆமா,
நான் குறிப்பிடும்போது கர்நாடகன்னு குறிப்பிட்டிருந்தேன். ஆந்திரத்துல ஆறுல ஐந்து பேர் அப்படிங்கிறது சின்ன திருத்தம் அதுல. இன்னொன்னு, இந்த மாதிரி வேற கட்சியிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு சீட் கொடுக்கறது அப்படிங்கிறது சொந்த கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தியை கட்டாயம் ஏற்படுத்த தானே சார் செய்யும். அதை எப்படி பாஜக கையாளுதுன்னு நினைக்கிறீங்க?
அது இல்ல, அது எப்ப ஏற்படுத்தும்னா அவங்க யாரை கொண்டு வந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு ஓட் கேதரிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு உண்மையான தொண்டர் ஒருத்தர் கொஞ்சம் வசதியானவராகவும் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வசதி இல்லைன்னா சரி எலெக்ஷன்ல வந்து நிற்கவே முடியாத நிலைமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து இது கிடைக்கும், அதிருப்தி ஏற்படும்.
ம்.
ஆனா அவங்கெல்லாம் ஒரு தேர்ட் லெவல் லீடர்ஸா இருந்தாங்கன்னா சரி, BJP ஒரே வார்த்தை சரி நீ நின்னா எப்படிப்பா ஜெயிக்க முடியும், அதனால தான் அவர் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லிடலாம்.
ம். ம், ம், ம்.
ஆனா நிச்சயமா சில இடங்கள்ல தகுதி உள்ளவங்க இருக்காங்க, அவங்களுக்கு இல்லாம இவங்களுக்கு கொடுத்துருக்கும் போது நீங்க சொல்ற மாதிரி அது பாதிக்க தான் செய்யும்.
ம்.
எம்பி சீட்ல மட்டும் இல்லை, சிவராஜ் சௌஹானுக்கு வந்து தகுதி இல்லையா சிஎம் ஆகிறதுக்கு? அவரால் தான் மத்திய பிரதேசல வெற்றியே கிடைச்சது லாஸ்ட் டைம்.
ம்.
லாஸ்ட் மினிட்ல அவர் கொண்டு வந்த சில ஃப்ரீ பி ஸ்கீம்ஸ்னாலதான் மத்திய பிரதேச ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் சரி நீ வீட்டுக்கு போன அனுப்பி விட்டா அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்கத்தானே செய்யும்.
ம். ம். ஆ. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. நாளை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். jenraam media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.